எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். அதாவது இந்த இடம் ரோடு முகப்பு வந்து அந்த பனை மரம் தெரியுது பாருங்கள். அந்த பனை மரத்துலேருந்து இந்த கிலோமீட்டர் கல் ஊண்டிருக்காங்களா அது வரையும் இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி முகப்பு இருக்கும். ஏழு ஏக்கர் இது மொத்தம் ஏழு ஏக்கர். இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம மேலூர் பக்கத்தில் சேக்கிப்பட்டி, மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் சேக்கிப்பட்டின்ற ஊரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து சேக்கிப்பட்டிக்கு போகணும்னா முக்கால் கிலோமீட்டர். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. பிஞ்சக்காடு, டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டவர் வந்து இடத்துக்கு ஓரமாக தான் இருக்குது. இந்த பெரிய டவர் வந்து இடத்துக்கு ஓரமாக தான் இருக்குது, இடத்துக்குள்ளே இல்லை. சரிங்களா? ஓனர் இங்கே லோக்கலில் தான் இருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. நல்லா அருமையான இடமா இருக்குது. மண் வந்து சரளை கலந்த செம்மண், சூப்பராக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த பாருங்கள், அங்கே மண் க்ளீன் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான இடம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டேரெக்ட் ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.